2007ஆம் ஆண்டு பிற்பகுதியில் விஜய் எப்படி மாறினார் வாங்க பார்க்கலாம். 2000ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து இவரது போக்குல ஒரு மாற்றமும் பொழுதுபோக்கு படங்களை நடிக்க தொடங்கினார். 2000ஆம் ஆண்டுல இவர் கண்ணுக்குள் நிலவு, குஷி மற்றும் பிரியமானவளே ஆகிய படங்கள்ல நடிச்சாரு. இவரது 2001ஆம் ஆண்டு திரைப்படமான ஃப்ரெண்ட்ஸ் சித்திக்கால இயக்கப்பட்டது. இப்படத்துல விஜய் சூர்யாவுடன் இணைஞ்சு நடிச்சாரு. பின்னர் விஜய் பத்ரி என்ற அதிரடி திரைப்படம் மற்றும் ஷாஜகான் ஆகிய படங்கள்ல நடிச்சாரு. இதுல பத்ரி தெலுங்கு படமான தம்முடுவின் மறுபக்கமாகுமா. 2002ல விஜய் தமிழன் படத்துல நடிச்சாரு. இப்படத்தில் தான் நடிகை பிரியங்கா சோப்ரா அறிமுகமானாங்க. பின்னர் இவர் யூத் மற்றும் பகவதி ஆகிய படங்களை நடிச்சாரு. விஜய் 2003ஆம் ஆண்டு வசீகரா மற்றும் புதிய கீதை ஆகிய படங்களுடன் தொடங்கினாரு. 2003ல இருந்து 2010 வரை பரவலான வெற்றி படங்களை 2003ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் விஜய் திருமலை என்ற படத்துல ஜோதிகாவுடன் இணைஞ்சு நடிச்சாரு. இப்படம் கே பாலச்சந்திரன் கவிதாலயா நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டு அறிமுக இயக்குனர் ரமணாவால் இயக்கப்பட்டுச்சு. இப்படம் இவரை வித்தியாசமான கோணத்திலையும் காட்டுச்சு. விஜயின் வாழ்க்கையில திருமலை ஒரு திருப்பு முனையா கருதப்படுகிறது. 2002ல படப்பிடிப்பு தொடங்கப்பட்ட உதயா தாமதமாகி 2004 ஆண்டின் முற்பகுதியில் இறுதியாக வெளியிடப்பட்டது. தெலுங்கு படமான ஒக்கடுவின் மறு ஆக்கமான கில்லி 2004ல வெளியானது. தமிழ்நாட்டின் திரையரங்குகளை 200 நாட்கள் ஓடியது. எஸ் தரணி இயக்கிய இப்படத்தை AM ரத்னம் தயாரிச்சாரு. இப்படத்துல இவருடன் த்ரிஷா மற்றும் பிரகாஷ்ராஜ் இணைஞ்சு நடிச்சாங்க. தமிழகத்தின் உள் மாநில திரைப்பட சந்தை வரலாற்றுல 500 கோடிக்கும் அதிகமான வசூல் செய்த முதல் திரைப்படம் கில்லி தான். இதன் பின்னர் இவர் ரமணா மாதேஷ் இயக்க மதுரை திரைப்படத்துல நடிச்சாரு. 2005ஆம் ஆண்டுல இவர் பேரரசு இயக்கிய திருப்பாச்சியில நடிச்சாரு. பின் சுக்ரன் படத்துல கௌரவ தோற்றத்துல நடிச்சாரு. ஜான் மகேந்திரன் இயக்கிய சச்சின் படத்துல ஜெனிலியா டிசோசாவுடன் நடிச்சாரு. பின்னர் மீண்டும் பேரரசன் இயக்கத்துல அசிருடன் இணைந்து சிவகாசி படத்துல நடிச்சாரு. விஜய் அடுத்த படமான ஆதி இவரது தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் தயாரித்து ரமணா இயக்கத்துல 2006ல வெளியாச்சு. 2007ஆம் ஆண்டு முற்பகுதியில விஜய் போக்கிரி படத்துல நடிச்சாரு. இது தெலுங்கு படமான போக்கிரின் மறு ஆக்கமும் ஆகுமா. இப்படத்தை பிரபுதேவா இயக்குனாரு. இது 2007ஆம் ஆண்டின் மூன்றாவது மிக அதிகமான வசூல் செய்த தமிழ் திரைப்படமாகும். இந்த படத்துல விஜயின் கதாபாத்திரம் விமர்சனங்களாக நன்றாக பாராட்டப்பட்டுச்சு.